அடுத்ததாக தலைமை உரை வழங்குவதற்காக கவிஞர் அமிர்தம் சூர்யா அவர்கள்.
அன்பு நண்பர்களே, வளமான வணக்கங்கள். இந்த அரங்கத்தில் எழுத்தாளர்களும் ஊடக ஆளுமைகளும் கவிஞர்களும் பாடலாசிரியர்களும் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அரங்கத்தில் நான் பேசுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். திரை விமர்சகரும் குறும்பட இயக்குனரும் வருங்கால இயக்குனரும் எழுத்தாளரும் நண்பருமான Tholkappiyan எழுதிய சிறுகதை தொகுப்பு ஆவலாதி. ஆவல் என்பது அன்பின் மிகுதி. ஆவலாதி என்றால் அதிதீவிர அன்பினால் எழும் பிணக்கு, வலி, எதிரொலிப்பு என்று பொருள். ஆனால் இங்கு எப்போதும் போல இனிய மனம் என்பதை குறிக்கும் நாற்றம், நாறும் என்ற சொல் துர்நாற்றத்துக்கு எப்படி பயன்படுகிறதோ அப்படி ஆவலாதி என்கின்ற சொல்லை இப்பொழுது குறை கூறுதல், புறங்கூறுதல் என்பதாக பாவிக்கப்படுகிறது. ஆனால் உண்மையிலேயே ஆவலாதி என்றால் அதிதீவிர அன்பினால் எழும் பிணக்கு, வலி என்பதுதான் பொருள். நண்பர்களே, தூய தமிழ் பேராகன ஆர்மதி, ஆரோதி, ஆம்பல்வதி போல ஆவலாதியை நீங்கள் ஒரு பெண்ணாக பாவித்துக் கொள்ளலாம். அது ஒரு பெண்ணை பற்றியான ஒரு பெண்ணினுடைய பெயராகவும் நீங்கள் அதை பாவித்துக் கொள்ளலாம். இந்த கதை முழுக்க, இந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய கதை முழுக்க ஒரு பெண், அந்த பெண்ணினுடைய காமம், இதுதான் பேசு பொருளாக அமைந்திருக்கிறது. ஆனால் அப்படி காமத்தெல்லாம் அப்படி பேச முடியுமா? வெளிப்படையா காமத்தை குறித்து விவாதிக்க பேச முடியுமானா அது சாத்தியம் இல்லை. ஏனென்றால் வள்ளுவரை கொண்டாடுகிற இந்த அரசு, கல்வித்துறை காமத்துப்பாலை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடும். ஒருபோதும் காமத்துப்பாலை பள்ளிகளில் போதிப்பதை நாசுக்காக மடைமாற்றிவிடும். தஞ்சையில் இருக்கக்கூடிய தஞ்சை மராத்திய அரசர் பிரதாப் சிங் அவையில் இருந்த ஒரு தாசியினுடைய பெயர் முத்துப்பழனி என்று அந்த அம்மாவுடைய பேர். 18ஆம் நூற்றாண்டுல அவங்க தெலுங்குல எழுதின ஒரு புத்தகம் ராதிகா சந்த் வனமு அப்படின்ற ஒரு பேர். அந்த புக்கில் கண்ணன் ராதாவை சமாதானம் செய்ய காமத்தை எப்படி கையாள்கிறான் என்று 18ஆம் நூற்றாண்டுல ஒரு அம்மா முத்துப்பழனி என்ற ஒரு பெண்மணி காமத்தை மையப்படுத்தி ஒரு நூல் எழுதி அது 1912 தடை செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் காமத்தை நம்மளுடைய சமூகம், நம்மளுடைய அரசு பேசுவதற்கும் விவாதிப்பதற்கும் மறைமுகமான தடைகளை என்னெல்லாம் செய்து வந்திருக்கிறது என்பதை பற்றி தான் ஒரு ஓரலாக நான் சொல்ல விரும்புகிறேன். கூலப்ப நாயக்கர் காதல் என்று ஒரு புத்தகம், அது ஆபாச நூல் என்று அதையும் தடை செய்தார். கம்பராமாயணத்திலே வரக்கூடிய காம வர்ணனைகளை அன்றைய அரசியல் படி அரசியல் எதிர்வினைக்காக அட்டாக் செய்வதற்காக அறிஞர் அண்ணா கம்பரசம் என்று அந்த நூலை எழுதினார். ஆனால் அதிலிருந்து மாறுபட்டு கண்ணதாசன் அந்த காவிய ரசத்தை அனுபவித்து இன்னொரு நூல் எழுதினார். ஒரே நூல் ஒருவர் தாக்குவதற்கும் ஒருவர் பாராட்டுவதற்குமான நூலாக அமைந்தது. எழுத்தாளர் சாரு நிவேதாவுடைய தேகம், எக்ஸைல் போன்ற நாவல்கள் பெரும் எதிர்வினைகளை சந்தித்தது. அதற்கு முக்கியமான காரணம் என்பது அந்த புத்தகத்தில் வழிந்து ஓடக்கூடிய காமம். நீங்க வீட்டில் வந்து சகஜமா வச்சு பிள்ளைங்கள் முன்னாடி அதை வந்து 2-3 பக்கத்தை படிச்சுட்டு டீ குடிச்சிட்டு வரேன்னு போக முடியாது. டக்குன்னு அந்த புத்தகம் அந்த காமம் கொப்பளிக்கக்கூடிய ஒரு நூலாகத்தான் அது இருக்கும். 7 வருடங்களுக்கு முன்பாக த பிளஷர் பிரின்சிபல் அப்படின்னு ஒரு புத்தகம், முழுக்க முழுக்க அது வந்து ஏரோட்டிகா சிறுகதையினுடைய தொகுப்பாக ஆங்கிலத்தில் வரக்கூடிய தி இந்து என்ற நாளிதழில் இருக்கக்கூடிய சோசியல் அஃபயர் எடிட்டராக இருந்த ஜி சம்பத் தொகுத்திருந்தார். ஜி சம்பத் அந்த புத்தகத்தினுடைய முன்னுரையில் இவ்வாறு குறிப்பிடுகிறார்: அந்நிய முதலீட்டை விடவும் நல்லதொரு கால்பந்து அணியை விடவும் 9% பொருளாதார வளர்ச்சியை விடவும் இந்தியாவுக்கு அதிகம் தேவைப்படுவது எரோட்டிகா கதைகளின் தொகுப்புகள் தான் என்று அவர் குறிப்பிடுகிறார். இந்த மாதிரியான காமம் பற்றி பேசக்கூடிய கதைகள் தான் இந்தியாவுக்கு தேவை, இந்தியாவுக்கு இப்படி ஒரு புரட்சி தான் தேவை என்று அந்த நூலிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதெல்லாம் காமம் குறித்தான எதிர்வினைகளும் காமம் பற்றியான வந்த நூல்கள் அவற்றுக்கான ஒரு பதிவாகத்தான் இதை சொல்றேன். சமீபத்தில் ஒரு சம்பவம், என்னுடைய தோழி பேங்க்குக்கு போயிருந்தாங்க. அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, சூர்யா ஃபேஸ்புக்கில் நல்லா ஏதாவது சுவாரஸ்யமாக படிக்கிற மாதிரி எதனா இருந்தால் அந்த லிங்க் அனுப்பு, பேங்க்கில் வந்து ஒரு 1/2 an hour ஆகுன்றான், அதை வெயிட் பண்ணி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. எனக்கு இந்த ஒரு சுவாரஸ்யமான ஆட்கள் தெரியும், கந்தசாமியெல்லாம் நல்லா எழுதுவார். சரி, அது இப்போ தேவையில்லை, இப்போ இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கிறதுக்காக நம்மளுடைய எழுத்தாளர் ராஜசுந்தரராஜன் எழுதின ஒரு பதிவு, அந்த பதிவினுடைய லிங்கை அனுப்பி இது சுவாரஸ்யமாக இருக்கும் படிடி அப்படின்னு அனுப்பிச்சேன். அந்த பதிவில் என்னன்னா, அவர் எல்லாரும் அறியப்பட்ட ஒரு எழுத்தாளர் ராஜசுந்தரராஜன்.
அவருக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு. இது முகநூலில் அவர் எழுதுனது, பகிரங்கமாக எழுதுனது. அவருக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது. அந்த கேர்ள் ஃப்ரெண்டு வந்து அண்ணாச்சிக்கிட்ட, நான் அவர் அண்ணாச்சின்னு கூப்பிட்டேன், ராஜசுந்தரராஜனை. அண்ணாச்சிக்கிட்ட வந்து உன்கிட்ட படுக்கணும்னு ரொம்ப ஆவலாக ஒருத்தர் இருக்காப்பா அப்படின்னு சொல்லி அவள் அடம் பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லி இவருடைய கேர்ள் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணை அழைச்சிட்டு வர. அழைச்சிக்கிட்டு வந்து ஒரு கண்டிஷன் சொல்லுது, ஏற்கனவே அவள் கர்ப்பமாகறா, நீ வந்து ஏதாவது ஏடா கூடம் பண்ணிட்டுனா அந்த பொறுப்புக்கு நீ தான் ஆயிடணும், பார்த்துக்க உன் இஷ்டம் அதுக்கு பிறகு அப்படின்னும் அந்த பொண்ணு அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் சொல்லிடுது. இவர் பயந்து போய் இந்த வம்பே வானா அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து அனுப்பிடுறாரு. ஆனால் இதற்கு முன்பாக அந்த பொண்ணு ஒரு மேம்பாலத்தில் அவளுடைய மார்பகத்தை இவருக்கு காமிச்சிருக்கு. அந்த மார்பகத்தை பார்த்தவர் அது வருமுலை அப்படின்னு குறிப்பிட்டு, வருமுலை என்கின்ற சொல்லாட்சியை தமிழன் சங்க இலக்கியத்தில் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறான் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஆய்வு மாதிரி எழுதி அதில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு முகநூலில். முகநூல்னு சொல்லக்கூடாதுன்ட்டாங்களே, நம்ம ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காரு. இப்போ என்னன்னா, ஒரு சங்க இலக்கியத்தில் வரக்கூடிய ஒரு சொல் வருமுலை, அதை ஒட்டி அவருக்கு ஏற்பட்ட அனுபவம், அவர் பார்த்த ஒரு பெண்ணினுடைய மார்பகம் அது வருமுலை என்று குறிப்பிட்டு அவர் வந்து ஒரு பதிவு எழுதியிருக்கார். இதை நான் அனுப்புகிறேன், சுவாரஸ்யமாக இருக்குன்னு தான் நான் அனுப்புகிறேன். நீ எல்லாம் ஒரு மனுஷனே, பேங்க்கில் இருந்துக்கிட்டு சுவாரஸ்யமாக எதனா அனுப்பினானா வரும் முளை வளராத முளைன்னு எனக்கு அனுப்பியிருக்கிய அப்படின்னு. ஏம்மா அது இலக்கியம் தானம்மா, அது எழுதுன அந்த எழுத்தாளனுக்கு இல்லாத வெக்கம் கொஞ்சம் சங்கடம்லாம் அனுப்புகிற எனக்கு என்ன இருக்குது, நீ சுவாரஸ்யமாக இருக்குது இலக்கியமாக வேணும்னு கேட்டால் இலக்கியமும் சுவாரஸ்யம் கலந்த பதிவுன்றதுக்காக உனக்கு அனுப்புனேன் அப்படின்னு. அது லவ் லவ்னு கத்திட்டு அந்த போனேன்.
லவ் லவ்னு கத்திருக்காங்க.
ஆமாம், லவ் லவ்னு இல்லைப்பா, லவ் லவ்னு நீ வேற. இத்தனைக்கும் அவங்க ஐடியில் படிச்சுட்டு வேலையில் இருக்கக்கூடியவங்க. ஸோ என்ன படிப்பு படிச்சுட்டு என்ன போனாலும் அந்த மனோபாவம் என்பது இன்னும் கட்டுடையப்படவில்லை. காமம் குறித்தான விஷயங்கள் கட்டுடையப்படவில்லை. சரி, இப்படியான சூழல்ல தான் நாம் காமம் குறித்தும் அதன் அவசியம் குறித்தும் அதை பேசுறதுக்கு விவாதிக்கிறதுக்கான மனப்போக்கை கொள்ள வேண்டும். அந்த மனப்போக்கு என்பது போன்சாய் மாதிரி ஒரு சின்ன குடுவையில வரக்கூடிய குட்டி மரம், போன்சாய் மாதிரி இருக்கக்கூடிய மனபிம்பத்தை பிடுங்கி எடுத்து தரையிலே நட்டு அதை மரமாக வளர்வதற்கான சூழலை Tholkappiyan இந்த நூலின் மூலமாக உருவாக்க முயற்சி செய்கிறார். இதுதான் இந்த நூல்.
இப்படியான புத்தகங்கள்லாம் அவசியமா? இந்த மாதிரியான புத்தகங்கள் படிக்கிறது, விவாதம் பண்றது, இது குறித்து சரியோ தப்போ விவாதிக்கிறது, இதை தெரிஞ்சுக்கிறது என்பது மிக அவசியம் என்பது அவசியம் என்று சொல்லக்கூடிய ரகத்தை சார்ந்தவன் நான். எப்பயுமே கேஸ் ரெண்டு பக்கம் இருக்குல்ல, தேவை தேவையில்லைன்னு. அதுக்கு ஒரே ஒரு சின்ன அனுபவம் மட்டும் சொல்றேன். இது பேசுறதுல எவ்வளவு தடங்களும் சிக்கலும் இருக்குதுன்ற சிக்கலும் இருக்குது இதுல. அந்த சிக்கலுக்காக ஒரு சம்பவம். நான் வந்து வாடகை வீட்டில் இருந்தேன். இப்போ சொந்த வீடு. ஒரு காலத்தில் வாடகை வீட்டில் இருந்தேன். வாடகை வீட்டில் மேல் வீட்டில் இருக்கிறவங்க ஹவுஸ் ஓனர். அவங்க பொண்ணுக்கு நல்லா கிராண்டாக வசதியாக ரொம்ப சீரும் சிறப்புமாக கல்யாணத்தை பண்ணாங்க. சரி, கல்யாணத்தை நடக்குது. நாங்கள்லாம் அந்த கல்யாணத்துக்கு போகணும், மிரண்டு போயிட்டோம். இவ்வளோ பொருட்செலவில் ஒரு கல்யாணம் வாடா அப்பா அப்படின்னு. ரைட்டு. அந்த பொண்ணு ஐடி கம்பெனியில் படிக்கிற வேலை செய்கிற பொண்ணு. சார், கல்யாணம் நடந்திருக்கு. அடுத்தது ஃபஸ்ட் நைட்டு. ஃபஸ்ட் நைட் முடிஞ்ச பிறகு அவன் மாப்பிள்ளை வந்து கேட்குறான், எப்படி மாமா அப்படின்னு கேட்குறான். நியாயமாக அது ஒரு ஆவலில் கேட்டிருப்பான். ஃபஸ்ட் நைட் முடிஞ்சதே எப்படி நம்ம ஒர்க் எப்படின்னு கேட்டிருப்பான்னு வச்சுங்க. அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கணும், ஏதாவது ஒரு சால்சாப்பா சொல்லணும், அல்லது சந்தோஷமாக அமைதியாக போயிடணும். ஒரே ஒரு சின்ன பதில் தான், it's okay அப்படின்னுட்டு அந்த பொண்ணு. அவ்வளோதான், பத்திக்கிச்சு ரணகலம். அப்போ நான் வந்து என்னுடைய செக்ஸ் வந்து it's okay அப்படின்னா, அப்போ சூப்பர் குட்டெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? அப்போ இதுக்கு முன்னே நீ யாருக்கிட்ட பழகி இருக்கிற, யாரோட நீ உறவு வச்சிருக்க அப்படின்னு பெரிய கலாட்டா. யோ, இட்ஸ் குட்னா it's ஓகேனா ஓகே தான், இட்ஸ் ஓகேனா அவ்வளோதான், இன்னும் நீ தேரலன்னு அர்த்தம் கூட எடுத்துக்கலாம். ஆனால் அவ தெளிவாக தான் சொல்லியிருக்கா. இவன் பெரிய பிரச்சனையாக்கி அவ்வளவு பொருட்செலவில் நடந்த திருமணம் அந்த ஒரே ஒரு சொல்லு இல்லை it's okay, அதில் விவாகரத்தில் முடிஞ்சிருச்சு. 2 மாசத்துல 2 பேரண்ட்ஸும் பேசி மியூச்சுவலில் பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆக ஒரு காமம், அந்த காமம் குறித்தான வெளிப்படையான ஒரு விமர்சனம் அல்லது அபிப்பிராயம் மீண்டும் ஒரு பெரிய விவாகரத்துக்கு காரணமாக அமைந்து விட்டது என்பது நான் கண்கூடான நேர பார்த்த சம்பவம். இப்போ இந்த மாதிரியான சூழலை தான் அது கொஞ்சம் ஒழுங்கான புள்ளியா இருந்தா ஏன் it's okay, என்ன கோளாறு, இன்னும் எவ்வளோ தெளிவாக இருக்கலாம், இது எங்கன்னா கோர்ஸ் இருக்குதா, எங்கன்னா சித்த வைத்தியம் இருக்குதா, மருந்து இருக்கா, என்ன இது என்னதான் பிரச்சனை, இதுக்கு என்ன என்ன பண்ண ஏன் அப்படின்னு ஏதாவது தெரிஞ்சு அந்த வாழ்க்கையை மேம்படுத்திருக்கலாம். அந்த ஒரு வரியை பிடிச்சிக்கிட்டு அது வாழ்க்கையை தொலைச்சிட்டு போயிடுச்சு. ஆக இப்படியான சூழல் தான் இன்றைய காமம் குறித்தான புரிதல் அல்லது அதை குறித்து விவாதிப்பதில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் நிகழ்கின்றது. நண்பர்களே, இந்த தொகுப்பிலே 9 சிறுகதைகள் இடம்பெற்றிருக்கிறது.
அத்தனை கதைகளுக்கும் மையப்புள்ளி பெண்தான். அதாவது இந்த தொகுப்பு ஒரு பூமாலை என்றால் ஒவ்வொரு பெண்ணினுடைய வாழ்வும் அவளுடைய கதையும் தான் பூக்கள். ஆசிரியர் ஆவலாதி என்கின்ற நாரின் மூலமாக இந்த 9 கதைகளையும் கட்டியிருக்கிறார். ஒவ்வொரு கதையும் அதன் மைய கருத்தும் அதை சொல்ல விழையக்கூடிய உணர்வையும் நான் கோடிட்டு காட்டினால் அது கோனார் உரையாக மாறிவிடக்கூடும். ஆயினும் சில கதைகளை சொல்வது அவசியமாகிறது. ஏற்கனவே ரெஜினா சந்திரா ஒரு ஓவியம் குறித்தான கதையை மேற்கோள் காட்டினார்கள். இதுல ஒரு கதை இருக்கு. இதுல வெவ்வேறு நானே இதை தனித்தனியாக அந்த கதையை பிரிச்சிருக்கிறேன். எப்படி பிரிச்சிருக்கிறேன்னா, ஒவ்வொரு கதைக்கும் நான் எடுத்துக்கிட்ட விளக்கங்கள்: கலையால் வரும் காமம், ஓரின சேர்க்கை காமம், கற்றற்ற வியாபார காமம், இல்லற காமம், யாசக காமம், பரிசோதனை காமம், மாயிழை காமம் என்று இந்த கதையில் நிகழக்கூடிய காமங்களை நான் இவ்வாறாக தலைப்பிட்டு பிரித்து வைத்திருக்கிறேன். இது நீங்க சில இடங்கள்ல நம்ம பேசுவோம். ஏதாவது ஒரு முதல் தொகுப்புனா பேசிட்டு வருவோம். நம்ம ஒரு தொகுப்புக்கு பேச போறோம் அப்படின்னா அந்த ஒட்டுமொத்த தொகுப்புல வந்து ஒரு 4 கவிதை தேறிச்சுன்னா போதும். நம்ம பெரும்பாலும் யாருமே வந்து மேடையில வந்து இன்னும் சரியா படிக்கணும், நீ இன்னும் கரைச்சி தேடணும், நீ எதுக்கு தண்டத்துக்கு வந்து எழுதுற, இன்னும் அடுத்த இன்னும் இதோட போதும் நிறுத்திக்கோ, இந்த மாதிரியான வகையறாவே பேச்சே வச்சுக்க மாட்டேன். கீழே வேணாலும் சொல்லலாம், மேடைக்கு கீழே இந்த கவிதை வந்து காப்பி அடிச்சிருக்கிற, இந்த கவிதை வந்து கவிதையே கிடையாது, இது யாருடைய சாயல்லையே இருக்குது, இப்படி இதில் 2 கவிதை தான் தேறி இருக்கு கீழே நம்ம பேசலாம். ஆனால் நம்ம வீடியோவில் வந்து நம்ம இங்கே பேசும்போது அந்த பலவீனங்களையும் அந்த குறைபாடுகளையும் சுட்டி காட்டக்கூடாது. ஏனென்றால் அது அவருடைய எதிர்காலத்துக்கு மிகுந்த சிக்கலாக மாறிவிடக்கூடும். அந்த அறம்லாம் வந்து பதிவு செய்யக்கூடாது, ஒரு ஆவணமாக மாற்றிவிடக்கூடாது என்பது போலத்தான். அப்போ சில நேரங்களில் நம்ம வந்து மேடையில் வந்து பேச ஆரம்பிப்போம். ஒரு 4 கவிதை எடுத்துக்கிட்டு பிரமாதமான தொகுப்புன்னு பேசுவோம். ஆனால் அந்த 4 கவிதை தான் அந்த தொகுப்புல தேரும். அப்படியான தன்மைகள் இந்த நூலிலே இல்லை. ஆவலாதியிலே அப்படி பயப்படக்கூடிய, ஐயோ இவன் பேச்சை நம்பியெல்லாம் இந்த புக்கை வாங்கக்கூடாது, வாங்கலாமா வாங்கக்கூடாதான்னு சொல்ல முடியாது, அப்படி தயக்கம் ஏற்படாதபடி இந்த புத்தகத்தை நீங்கள் நிச்சயம் வாங்கி வாசிக்கக்கூடிய அல்லது நீங்கள் விவாதிக்கக்கூடிய தன்மையிலான புத்தகமாகத்தான் இது இருக்கும். ஓரின சேர்க்கை பற்றியான ஒரு கதை வந்து இதில் வருதுங்க. அந்த கதையினுடைய தலைப்பு வந்து கொணங்கியின் காதல்.
கோணங்கியின் காதல். இந்த கதையை நீங்க கவனமா படிக்கணும். கோணங்கி இல்லை, கோணங்கின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நடந்த சம்பவம்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரும். கோணங்கினுடைய காதல் அதெல்லாம் வரும். அதனால தான் மனுஷன் உஷாரா கொணங்கின்னு மாற்றி வச்சிருக்கான். கொணங்கியின் காதல்னு ஒரு ஓரின சேர்க்கை. இந்த கதையில கொணங்கி ஒரு ஓரின சேர்க்கையாளன். ஒரு வாலிபன் வழக்கறிஞரை சந்திச்சு கொணங்கி மீது வழக்கு தொடுக்கிறான். என்ன வழக்குனா, என்ன ஓரின சேர்க்கை உறவு மூலமாக என் இளமையை திருடி விட்டார் அப்படின்னு ஒரு வழக்கு தொடுக்கிறான். அது குறித்தான வழக்கறிஞருக்கும் அவனுக்குமான உரையாடல் தான் இந்த கதை. இந்த கதை எப்படி முடியுது, இவர் யார் பக்கத்துல இருந்து பேசுறாரு, கொணங்கிக்கு ஆதரவா பேசுறாரா இல்லை அவனுக்கு ஆதரவா பேசுறாரா என்பதை இந்த படிக்கிறப்போ நீங்க வந்து சுவாரஸ்யமான ஒரு தர்க்கத்துக்கு நீங்களே உட்பட்டுருவீங்க. எனக்கு இந்த கொணங்கியின் காதல் என்கின்ற தலைப்பே ரொம்ப வித்தியாசமா தான் பட்டது. ஏன்னா நீங்க நிச்சயமா வந்து அதை கோணங்கியோட சம்மந்தப்படுத்திப்பீங்க. படுத்தவே முடியாது, படுத்தாம இருக்க முடியாது இல்ல. ஏன்னா அம்மாதிரியான சம்பவங்கள் வந்தபோது அந்த ஓரின சேர்க்கை அந்த கொணங்கியின் காதல்னு வரும்போது அது அதுக்கான எதிர்வினையாக இந்த கதையை எழுதியிருக்கிறாரா என்று கூட பார்க்கலாம். அப்படியானால் இவர் யார் பக்கம் ஆதரவாக இருக்கிறார் அல்லது எதிராக இருக்கிறார் என்பதான கதையாகவும் அந்த கருத்தை சொல்லக்கூடிய கதையாகவும் இதில் வந்துடும். நண்பர்களே, இதுல ரொம்ப எனக்கு பிடித்து ஒரு நான் போற இடத்துல இந்த புக்கு வர்றதுக்கு முன்னாடி மணப்பாறையில வந்து நவீன தமிழ் இலக்கியம் குறித்து ஒரு மணி நேரம் பேசுறதுக்கு மணப்பாறையில கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நவீன இலக்கியத்துல கதை, கவிதை, சிறுகதை, நாவல் இதெல்லாம் பேசும்போது இந்த சிறுகதை குறித்தா அந்த புக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த சிறுகதை குறித்து மணப்பாறையில பேசினேன். இந்த வரக்கூடிய முக்கியமான கதை ஆவலாதி அப்படின்ற கதை. இந்த ஆவலாதின்ற கதை ஒரு சர்ச்சையை கிளப்பக்கூடிய, சர்ச்சையாக மாறக்கூடிய தன்மை உள்ள கதை இந்த ஆவலாதி என்ற கதை. என்னன்னா, தாசி குலத்திலிருந்து, தாசி குல பெண்ணிலிருந்து இந்த கதை ஆரம்பிக்குது. நண்பர்களே, தாசி குல பெண்ணிலிருந்து இந்த கதை தொடங்குவது தப்பு என்று ஒரு குரல் அந்த கதை குறித்து சொல்லும் போதே எழுந்தது. இது புனைவுதானே என்று இன்னொருவர் மறுத்தார். மரபுப்படி, மரபினுடைய ஜீன் படி ஒரு இனத்தினுடைய பண்பு 8வது தலைமுறையோடு அழிந்து போகும். ஒருத்தனுடைய புத்தி அவன் தலைமுறை தலைமுறையா வரும்ன்றது இல்ல. விஞ்ஞானப்படி 8வது தலைமுறையின் அந்த ஒட்டுமொத்த பண்பும் அழிந்து போய்விடும் என்பது விஞ்ஞானம். அங்க மணப்பாறையில நான் அந்த கதையை சொல்லும் போது ஆர்குமெண்ட் வந்துருச்சு. ஒருத்தன் சொல்றான், இது வந்து தாசி குல பெண்ணிலிருந்து கதையை ஆரம்பிச்சது தப்பு அப்படின்னு. இன்னொருத்தன் வந்து இது புனைவு தானப்பா, புனைவுல என்ன வேணாலும் எழுதலாம், அதனால Tholkappiyan ஐ வந்து நம்ம வந்து கார்னர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒருத்தன். விவாதம் ஆயிப்போச்சு. இந்த மணப்பாறையில் இந்த கதையை சொல்லும்போதே விவாதம் ஆயிப்போச்சு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப அறிவியல் பூர்வமாக படித்த ஒரு தம்பி பேசுறாரு, மரபில் ஜீன்களுடைய 8வது தலைமுறையில் சுத்தமாக போயிடும். அப்போ வந்து தாசி தொடர்றதுக்கான வாய்ப்பே இல்லை, தாசி குலமோ தாசி என்ற பெண் தொடர்வதற்கான வாய்ப்போ கிடையாது அப்படின்னு ஒருத்தர் பேசுறாரு. இன்னொருத்தர், முழுமையான ஒரு ஆண் அமைந்தால் ஒரு பெண்ணும் காமத்தை முழுமையாக கொடுக்க தெரிந்த பெண்ணும் இணைவதற்கான அவசியத்தை காமத்தை இந்த கதை சொல்லிக் கொடுக்கிறது என்று. இப்படி இப்படி ஆக்சுவலாக இந்த கதை வந்து ரொம்ப சிம்பிளாக சொன்னால், நல்ல வசதியாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு பொண்ணு, எல்லா வசதியும் இருக்குது அவளுக்கு. ஆனாலும் அவ கல்யாணத்தை வெறுக்கிறா. கல்யாணம் தேவையில்லை, குடும்பம் என்கின்ற அமைப்பு தேவையில்லை அப்படின்னு வெறுக்கிறா. ஆனாலும் காமம் அவளுக்கு தேவைப்படுது. அந்த காமத்தை கல்யாண குடும்பம் என்கின்ற அமைப்பில் இல்லாமல் அவள் எப்படி வந்து அதை அனுபவிக்கிறா என்பதுதான் இந்த கதை. இதே மாதிரி இன்னொருத்தன் குடும்பம் தேவையில்லை, கல்யாணம் தேவையில்லை, ஆனால் எனக்கு காமம் வேணும் என்று சொல்லக்கூடியவன், அவன் இந்த பெண்ணும் சேருகிற இடத்துல நடக்கக்கூடிய மன ரீதியான பிரச்சனைகள், உளவியல் பிரச்சனைகளைத்தான் இந்த ஆவலாதி பேசுகிறது. கடைசியா இந்த கதை என்ன முடியும்னா, கல்யாணம் பண்ற முறையான ஒரு குடும்பம் என்கின்ற அமைப்புக்குள் வந்துவிட்டால் இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும் என்பதாக ஒரு தப்பித்தலை Tholkappiyan அந்த கதையில் வைத்திருப்பார். எல்லாத்தையும் பேசுறான் மனுஷன், இங்க இருந்து வரத்து அங்கிருந்து வரத்து, காமன் சரியா, ஒழுங்கான காமன்னா நீ ஒழுங்கா கொடுத்தா நான் ஒழுங்கா கொடுப்பேனே, அது எதுக்கு இவ்வளவு பிரச்சனை, என்னென்ன கோலத்தில் என்னென்ன கோணத்திலும் இந்த கதையை ஆராய்ந்து விட்டு கடைசியா அந்த பெண் கல்யாணமே வானான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த பெண்ணு, கல்யாணம் என்பது தேவையில்லாதது, குடும்ப அமைப்பு தேவையில்லாதது, விருப்பப்பட்ட ஆணோடு நம்ம போய்கிட்டே இருப்போம், நம்மளுக்கு என்ன பணமா, எல்லாம் கோட்டி கோடீஸ்வரியாவா போதும், இந்த சொத்தை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தா போதும்னு நினைக்கக்கூடிய ஒரு பெண்ணு திருமணம் செய்து கொண்டால், இவனையே நாம் திருமணம் செய்து கொண்டால் சரியா இருக்குமே, அந்த வாழ்க்கையை நாம் அனுபவித்தால் என்ன என்ற நிலைமைக்கு மாறுவான். இந்த கதையில அதுதான் அவர் கடைசியா வந்து முடிச்சிருப்பார். இந்த ஆவலாதி என்ற அந்த தலைப்பட்ட கதை வந்து அப்படிதான் முடியும். The great escapism, எல்லாத்தையும் சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம் இனிமேல் அப்படின்னு வந்து அந்த கதை முடியும் பாருங்க. அது ஒரு கிரேட் எஸ்கேபிசம். இப்படியான பன்முக பார்வையோடு ஆராயக்கூடிய ஒரு கதைத்தான் ஆவலாதி. இது வந்து உண்மையிலே நல்ல முழுமையா இந்த கதையை வாசிச்சாங்கன்னா யாராவது இது சர்ச்சைக்கு உள்ளாகக்கூடிய அல்லது பெண்ணியவாதிகள் போர் தொடுப்பதற்கான அம்சங்களை தக்க வைத்திருக்கக்கூடிய கதை ஆவலாதி என்பது.
நோக்கமே அதானே.
புக்கு குணங்கியின் காதல் தான் புக்குக்கு தலைப்பு வச்சிருந்துருக்கணும். அப்போனா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
நான் எழுதியிருக்கேன் பாருங்க. இந்த கதை வழியாக சொல்லும் சில புள்ளிகள். படித்து நல்ல பதவியில் வசதியாக வாழும் ஒரு பெண் தொடர்ச்சியாக காதல் இல்லாமலேயே தனக்கு பிடித்த அறிமுகமற்ற ஒரு ஆடவனுடன் உறவு வைத்துக் கொள்கிறாள். பணத்துக்காகவும் சுய உடல் விருப்பத்துக்காகவும். ஆணும் அப்படியே, எந்த குற்ற உணர்வும் தயக்கமோ சங்கடமோ இருவருக்கும் இல்லை. முழுமையான கணவன் மனைவி மனபிம்பத்தை அவர்கள் மூலம் வரைந்து காட்டுகிறார் ஆசிரியர். சட்டத்தாலும் சமூக மாற்றத்தாலும் தாசி குலம் அழிந்தாலும் அதன் பண்பு, சொல்ல வரத்த மறைமுகமா, சட்டத்தால நீ என்னத்தான் அழிச்சாலும் சரி, ரூல்ஸ் போட்டு சட்டம் போட்டு அழிச்சாலும் தாசி குலமே இல்லைனாலும் தாசியினுடைய பண்பு தொடரும்ன்றான் இந்த மனுஷன். அதைத்தான் சொன்னேன், இது யாரா பண்ணாங்கன்னா சர்ச்சைக்குரிய விஷயமா வரக்கூடிய அம்சங்களை கொண்டதுன்னு. ஹர்ஷா அந்த கதையை படிச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க, சூர்யா இந்த கதை நாங்கள் தான் பிரிண்ட் பண்ணுறோம், முன்னுரை நீ தானப்பா எழுதியிருக்க? ஆமாம்மா. இதில் ஒரு இந்த கதை ஒன்று ஆவலாதி படிச்சியா, எடகுடமாக இருக்கப்பா அதுன்னாங்க. அம்மா எடகுடமாக தான் இருக்குது, கொஞ்சம் அப்படி பரபரன்னு இருந்தால் தானே ஒரு பதிப்பகம் பேர் வாங்க, தாராளமாக இந்த கதையை போடுங்க, என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி அதன் பண்பு, தாசி குலம் அழிந்தாலும் அதன் பண்பு வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு இனங்களில் புழங்கிக் கொண்டுதான் இருக்கிறது என்று சொல்லி காமத்தை முழுமையாக அனுபவிக்க தெரிந்தகொள் என்றும் குடும்ப பந்தம் தான் அதற்கு சரியானது என்றும் டேப் டைவர்ஷனுக்கு திரும்புகிற கதை இது. அதுதான் இந்த கதை சொன்னேன். ஆகால யாராவது கேஸ் போட்டால் கூட, யோ குடும்பம் வரணும்னு தானே சொல்லிக்கிற அப்படின்னு ஒரு தப்பிச்சின்னு வந்துடலாம் இந்த கேஸில். ஃபஸ்ட்டு என்னதான் நீங்கள் பேசினாலும். நண்பர்களே, இப்படியாக நான் ஒரு ஒரு கதையாக சொல்லிக்கிட்டு போனால் இந்த புக்கு போதும், இந்த கதைலாம் தெரியுது அப்படின்னுவீங்க. எனவே அந்த இல்லற காமம், யாசக காமம், பரிசோதனை காமம் அப்படியெல்லாம் இருக்கு. இந்த பரிசோதனை காமம் இப்படி பெயர் வைத்தல் கூட அபத்தமாக இருக்கலாம். யாசக காமம், பரிசோதனை, நான் வச்சிருக்கிறேன் இந்த பேர் இதுக்கு, யாசக காமம் அல்லது பரிசோதனை காமம். இப்படி பெயர் வைத்தல் கூட அபத்தமாக இருக்கலாம் நண்பர்களே. ஆயினும் நோ thanks என்ற கதை அப்படித்தான் இருக்கிறது. ரெண்டு பேருக்கு கல்யாணத்துக்கு ஃபிக்ஸ் பண்றாங்க. இந்த கதையோட நான் நிறுத்துகிறேன், மற்றதெல்லாம் நீங்க பாருங்க. ரெண்டு பேருக்கு ஃபிக்ஸ் பண்றாங்க, அரேஞ்ச் மேரேஜ் தான் ஃபிக்ஸ் பண்றாங்க. அவனுக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கு, இவனுக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கு, எல்லாமே ஜாதகத்தங்க எல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணிட்டு கல்யாண ஸ்டேஜுக்கு வருது. இப்போ அந்த பொண்ணு வந்து தனியாக இருக்கிறப்போ உங்களோட நான் பேசணும் அப்படின்றான். திருமணத்துக்கு முன்னாடி பேரண்ட்ஸ் அனுமதியோட தனி அறையில் பேசணும் அப்படி அவன் வரான். அங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போதே இந்த பொண்ணு கேட்குறான், பேரண்ட்ஸ் அனுமதியோட தனி அறையில் கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி போச்சு, பையனை கட்டலான்ற கண்டிஷன். அந்த பொண்ணு பேசிக்கிட்டே இருக்கிறப்போ உனக்கு முத்தம் வேணுமா அப்படின்னு கேட்குறான். கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை கிட்ட தனியாக பேசுறது எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியா என்கிட்ட இருந்து உனக்கு முத்தம் வேணுமா அப்படின்றான். அந்த பொண்ணு கேட்குறான். அவன் அந்த குருமிட்ட நோ thanks சொல்லிடுறான் அந்த இடத்துல. இல்லை எனக்கு வேணும் அப்படின்ற அவ, இல்லை இல்லை அதெல்லாம் கல்யாணத்துக்கு பிறகு தான் அப்படின்னு வெளியே வந்து கல்யாணத்தை கேன்சல் பண்ணிடுறான். விஷயம் அவ்வளோதான். வேணுமான்னு கேட்குறேன், நீ எனக்கு உனக்கு வேணுமா அப்படின்னு என்னையாவது நீ வந்து கேள்வி கேட்டிருக்கணும். அல்லது நான் வேணும், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சது, உன்னை கல்யாணம் தான் பண்ண போகிறேன், எனக்கு இப்போ இந்த நேரத்தில் எனக்கு ஒரு முத்தம் வேணும் அப்படின்னா முடியாது. கல்யாணத்துக்கு பிறகு பார்த்தோம்னா என்னுடைய உணர்வு என்ன, என்னுடைய மன அமைப்பு என்ன, எனக்கு என்ன தேவைன்னு நான் சொன்ன பிறகு கூட நீ அதை செய்யலைன்னா உன்னை வச்சு நான் எப்படா குப்பை கொட்டுறது, தேவையில்லைன்னுறான். கல்யாணம் கேன்சல் ஆயிடுதுமா, நின்று போகுது இந்த கதையில.
It's okay, no thanks, ரெண்டுமே பிரச்சனை தான்.
ஆக இப்ப இதுல என்ன விஷயம்னா, நோ thanks என்ற கதை அப்படித்தான் இருக்கிறது. திருமணத்துக்கு முன் உறவினர் அனுமதியுடன் தனி அறையில் சந்தித்து பேசிக்கொள்ளும் ஜோடிக்குள் எழும் ஈகோ சிக்கல் மற்றும் கலாச்சாரத்தால் எழும் சிக்கல் பிரதானமாகிறது. தனிமையில் என் முத்தம் வேண்டுமா என வருங்கால கணவனிடம் கேட்கிறாள் பெண். அவன் நோ thanks என்கிறாள். இங்கு அவளுடைய ஈகோவும் அவனுடைய கலாச்சாரமும் மோதிக்கொள்கிறது. இதன் விளைவாக திருமணம் நின்று போகிறது. இவ்வளவு கலாச்சாரம் பேணுகிறவன் என் காமத்துக்கு சரியானவனாக இருக்க முடியாது. அவளுடைய இவ்வளோ கலாச்சாரம் அவனுக்கு கல்யாணத்துக்கு பிறகு தான் நீ தொடர்னா முத்தம் கொடுக்கணும்னா உன் கலாச்சாரத்தை வச்சு நான் காலம் ஓட்ட முடியாது, உன்னுடைய கலாச்சாரம் என்னுடைய காமத்துக்கு சரியாக இருக்க முடியாது என்று முடிவு செய்கிறாள் அந்த பெண். இங்கு காமம் திருமணத்துக்கான ஒரு பரிசோதனை பொருளாக மாறுகிறது. இதன் உளவியல் அம்சங்களை, சமூக பிரதிபலிப்புகளை இந்த ஆசிரியர் பேசுவதற்கு இடமளித்திருக்கிறார். என்னை பொறுத்தவரை இந்த கதையும் எனக்கு பிடித்த கதை தான். நம்மளுக்கு ஏடாகூடமான இருக்கிற கதை தானே பிடிக்கும். இந்த ஆவலாதியும் சரியும் இந்த நோ thanks கதையும் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. நண்பர்களே, இப்படியாக நான் ரெண்டு கதை சொல்லிட்டேன். மீதி கதைலாம் நிறைய இந்த மாதிரியான விஷயமாகத்தான் இருக்கிறது. இப்படியாக கலையால் கவரும் காமம், ஓரின சேர்க்கை காமம், வியாபார காமம், இல்லற காமம், யாசக காமம், மாயிழை காமம் என வெவ்வேறு விதமான காமங்களை அதனூடே இயங்கும் காதலை அந்த தொகுப்பில் சித்திரங்களாக எழுதி செல்கிறார் Tholkappiyan. நமது வாழ்வின் இண்டு இடுக்குகளை மறைவு பிரதேசங்களில் காமமும் அதை பற்றி பேசும் சொல்லும் எழுத்தும் முக்கியமாகிறது. ஆக மனத்தின் காமத்தின் குறுக்கு வெட்டு தோட்டத்தில் சமூகத்தினுடைய மனத்தை நுட்பமாக காட்ட விழையும் Tholkappiyan காம உணர்ச்சியை தூண்டும் போர்னோ ரைட்டிங் என்கின்ற எழுத்தை கை கொள்ளாமல், போர்னோ ரைட்டிங் எழுத்து இது இல்லை, போர்னோ ரைட்டிங் என்கின்ற எழுத்தை கை கொள்ளாமல் காமம் எத்தனை முக்கியமானது, நுண்ணுணர்வு கொண்டது, அதனுடைய ஆதார சக்தியை முழுமையாக சுவீகரிப்பது எப்படி, தேடலை தொடங்கு என்று சொல்லக்கூடிய ஏரோட்டிக்கான எழுத்து முறையை கொண்டது. ஏரோட்டிகா என்பது காம அழகியலை ஆராதிக்கும் எழுத்து முறைமை. அந்த வகையில் இந்த கதைகள் தமிழ் கதைவெளிக்கு முக்கியமானவை. புது வாசிப்பு அனுபவத்தை தரக்கூடியது. உள்ளுக்குள் உங்களுக்குள் தர்க்கத்தை நிகழ்த்த வல்லவை. ஒரே ஒரு கேள்வி கேட்கலாம், எல்லாத்துலயும் மையப்பொருள் ஒரு பெண், ஒரு காமம் குறித்து தான் இருக்குது. Tholkappiyaனுக்கு வேற எதுவுமே எழுத தெரியாதா, வேற எதுவுமே கதை சொல்ல தெரியாதா அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு குட்டியா ரெண்டு கதை உள்ள வச்சிருக்காரு. தங்காண்டி, ஓ கலைஞனே, நம்மாழ்வார் அப்படின்னு ஒரு குட்டி குட்டி ரெண்டு கதைகள். அது வந்து ஒரு பெண் சார்ந்த கதைகள் தானே தவிர அதில் காமம் இல்லை. ஆக இந்த தொகுப்பிலே எப்பயுமே பால் கெட்டு போச்சுன்னா பொங்காது, டப்பு டப்புன்னு திரிஞ்சு போயிடும். உயிராகிற பால் மட்டும்தான் பொங்க ஆரம்பிக்கும். திருப்பி 4 மணி நேரம் பொறுத்து நீங்க வந்து சூடு பண்ணாலும் பால் உயிரா இருந்துச்சுன்னா பொங்கும். எனவே உயிர்ப்புள்ள பாலே பொங்கும் என்பதை போல இலக்கிய வெளியிலும் விவாதத்தை அதிர்வை தொடங்க வைக்கக்கூடிய கதையாடலை உயிர்ப்புள்ள கதைகளாக Tholkappiyan இந்த எழுத்தின் மூலம் தந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
Tholkappiyan ரொம்ப ஆவலாக கேட்டு, ஏன்னா எனக்கே தெரியாதெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன். அண்ணா வந்து ஒரு மிகப்பெரிய ஆய்வு பண்ணி இந்த புத்தகத்தை அதை தாண்டி அதில் உள்ள விஷயங்களை நம்மள்கிட்ட பேசினார்.